ஒரு நாள் அதிகாலை வேளையில் சாது சுந்தர் சிங் கடவுளிடம், நீர் உண்மையான தெய்வம் என்றால் எனக்கு காண்பியும் என்று வேண்டுதல் செய்ய ஆரம்பித்தார். அறை முழுவதும் பேரொளி வீசியது. கைகளில் ஆணிகள் அடிக்கப்பட்ட அடையாளத்தோடு நின்று கொண்டிருந்தவர் சுந்தரோடு பேச ஆரம்பித்தார். நீ ஏன் என்னை துன்பப்படுத்துகிறாய் என்ற இயேசுவின் சத்தத்தை அவர் தெளிவாக கேட்டு அதிர்ச்சி அடைந்தார். இனம் புரியாத சமாதானம் அவரை நிரப்பிற்று. அவரது வாழ்க்கை மாறியது. பெற்றோரிடம் இதை பகிர்ந்து கொண்ட போது கிறிஸ்தவ மதத்தை விட்டுவிடும்படி வற்புறுத்தினர். இயேசுவின் மீதுள்ள அவரது அன்பை விட்டு எதுவும் பிரிக்க இயலவில்லை. வீட்டை விட்டு துரத்தப்பட்டார். பசியால் வாடிய அவர் மீண்டுமாக வீட்டிற்கு அழைக்கப்பட்டு அங்கிருந்த தாழ்த்தப்பட்ட பணியாளர்களோடு தங்க வைக்கப்பட்டார். பின்னொரு முறை உணவில் விஷம் வைத்து கொலை செய்யவும் முயற்சித்தனர். விஷம் தாக்கி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட போதும் அவரது ஜீவனை தேவன் பாதுகாத்தார். தேவன் தாம் தெரிந்து கொண்ட ஜனத்தை கைவிடுகிறவர் அல்லவே.